அன்பிற்கினிய சொந்தங்களே, வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இறை வார்த்தையை கேட்க ஆவல் கொண்டுள்ள உங்கள் ஒவ்வொருடைய மனங்களிலும் ஆண்டவர்தாமே ஒளியாக இருந்து அந்த உள் ஒளி உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவான மகிழ்வு தரட்டும் என்கின்ற வேண்டுதலோடும் வாழ்த்துதலோடும் பாஸ்கா காலத்தினுடைய 4வது வாரம் வியாழக்கிழமை இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
கடவுள் தாவீது வழிமரபிலிருந்தே இயேசு என்னும் மீட்பர் தோன்றச் செய்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 13 முதல் 25 முடிய. சகோதரர் சகோதரிகளே, பவுலும் அவரோடு இருந்தவர்களும் பாப்போவாவிலிருந்து கப்பலேறி பம்பிலியாவில் உள்ள பெருகை நகருக்கு வந்தார்கள். அங்கே யோவான் அவர்களை விட்டு அகன்று எருசலேமுக்கு திரும்பினார். அவர்கள் பெருகையிலிருந்து புறப்பட்டு சென்று பிசிதியாவில் உள்ள அந்தியோக்கியாவை அடைந்தார்கள். ஓய்வு நாளன்று அவர்கள் தொழுகை கூடத்திற்கு சென்று அங்கு அமர்ந்திருந்தார்கள். திருச்சட்டமும் இறைவாக்கினர் நூல்களும் வாசித்து முடிந்த பின் தொழுகை கூட தலைவர்கள் அவர்களிடம் ஆள் அனுப்பி, சகோதரரே, உங்களுள் யாராவது மக்களுக்கு அறிவுரை கூறுவதாயிருந்தால் கூறலாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்போது பவுல் எழுந்து கையால் சைகை காட்டிவிட்டு கூறியது, இஸ்ரேல் மக்களே, கடவுளுக்கு அஞ்சுவோரே கேளுங்கள். இந்த இஸ்ரேல் மக்களின் கடவுள் நம்முடைய மூதாதையரை தேர்ந்தெடுத்தார். அவர்கள் எகிப்து நாட்டில் அந்நியர்களாக தங்கியிருந்த போது அவர்களை ஒரு பெரிய மக்களினமாக்கினார். பின்பு அவர்தம் தோள் வலிமையை காட்டி அவர்களை அந்த நாட்டை விட்டு வெளியே அழைத்து கொண்டு வந்தார். 40 ஆண்டு காலமாய் பாலை நிலத்தில் அவர்களிடம் மிகுந்த பொறுமை காட்டினார். அவர் கானான் நாட்டின் மீது 7 மக்களினங்களை அழித்து அவர்கள் நாட்டை இவர்களுக்கு ஏறக்குறைய 450 ஆண்டுகள் உரிமை சொத்தாக அளித்தார். அதன் பின்பு இறைவாக்கினர் சாமுவேலின் காலம் வரை அவர்களுக்கு நீதி தலைவர்களை அளித்தார். பின்பு அவர்கள் தங்களுக்கு ஒரு அரசர் வேண்டும் என்று கேட்டார்கள். கடவுள் கீசு என்பவரின் மகனான சவுல் என்பவரை அவர்களுக்கு அரசராக கொடுத்தார். பென்யமின் குலத்தினராகிய அவர் 40 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். பின்பு கடவுள் அவரை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார். அவரை குறித்து ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன். என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார். தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழிமரபிலிருந்து இஸ்ரேலுக்கு இயேசு என்னும் மீட்பர் தோன்றச் செய்தார். அவருடைய வருகைக்கு முன்பே யோவான் மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பறைசாற்றி வந்தார். யோவான் தம் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில், நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல நான். இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதி இல்லை என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 89. ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன்.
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 ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல் உறுதியானது.
ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே, நீரே நம்பிக்கைக்குரிய சாட்சி. இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர். நீர் எம் மீது அன்பு கூர்ந்து உமது இரத்தத்தினால் பாவங்களிலிருந்து எங்களை விடுவித்தீர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 13, வாக்குகள் 16-20 முடிய. அக்காலத்தில் சீடர்களின் பாதங்களை கழுவிய பின் இயேசு அவர்களுக்கு கூறியது: பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்கள் அனைவரையும் பற்றி நான் பேசவில்லை. நான் தேர்ந்து கொண்டவர்கள் யாரென எனக்கு தெரியும். எனினும் என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறியாக வேண்டும்.
அது நிறைவேறும் போது இருக்கிறவர் நானே என்று நீங்கள் நம்புமாறு இப்போதே அது நிறைவேறும் முன்பே அது பற்றி உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவருடைய மேலான திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகின்றோம். பவுல் தன்னுடைய பணி வாழ்வை சிறப்புறச் செய்தார் என்பதனை திருதூதர் பணி நம் ஒவ்வொருவருக்குமே மிக அழகாக எடுத்து காட்டுகின்றது. அந்த பவுலினுடைய போதனைகளும் அவருடைய உரைகளுமே நாம் அறிந்திருப்பது போல திருச்சட்டத்தையும் இறைவாக்கு நூல்களையும் உள்ளடக்கி அவருடைய போதனையானது அமைந்திருந்தது என்பதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட இந்த முதலாவது வாசகத்தினுடைய பகுதி அழகாக எடுத்துச் சொல்லுகிறது. பவுலினுடைய உரைகள் மக்கள் நம்புமாறு, நம்பி விசுவசிக்குமாறு மிகவும் தெளிவாக பழைய உடன்படிக்கை நூலிலே இறைவாக்கினர்கள் சொன்ன வார்த்தைகளையெல்லாம் எடுத்துச் சொல்லி அவர்களை மிக அற்புதமாக வழிநடத்தினார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தகைய ஒரு நல்ல மேலான கொடையாக பவுலை ஆண்டவர் திரு அவைக்கு தந்து, அதுவும் சிறப்பாக அந்த பவுலை பயன்படுத்தி புற இன மக்களும் ஆண்டவரிலே நம்பிக்கை கொள்வதற்கு ஒரு தூண்டுகோலாக அவரை இருக்கச் செய்தார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். எனவே கடவுளினுடைய மேலான செயல்களை எண்ணி நாம் உண்மையிலேயே வியந்து பாராட்ட வேண்டும் என்பதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் அவர் இந்த உலகின் மீது வைத்திருக்கின்ற பேரன்பு என்பது உண்மையிலேயே சிறப்பு மிக்கது. அந்த பேரன்பாலேயே மக்கள் எல்லாரையும் அவரவருடைய வாழ்வினுடைய காலகட்டங்களிலே அவரவருக்கு தேவையான போதனைகளை எல்லாம் அவர் யாரை பயன்படுத்தி போதிக்கச் செய்ய வேண்டுமோ அவர்களை பயன்படுத்தி மிக அழகாக எடுத்து வழிநடத்தி வருகின்றார் என்பதுதான் உண்மை. எனவே வாழ்விலே நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்திற்காக இறைவனுக்கு நன்றி சொல்லவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எண்ணற்ற நீதி தலைவர்கள், எண்ணற்ற இறைவாக்கினர்கள், எண்ணற்ற மறைநூல் வல்லுநர்களை எல்லாம் ஆண்டவர் உரிய காலத்திலே அனுப்பி வைத்து அவர்கள் வழியாக அவர் பேசி வந்தார். இன்றும் அவர் பேசி வருகின்றார் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே இத்தகைய நல்ல மேலான இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லி அவரை போற்றி துதிப்பது மிகவும் அவசியமானது என்பதை இந்த நாளிலே அறிந்து கொண்டு அத்தகைய நல்ல மேலான கடவுளை நாம் என்றென்றும் வாழ்த்துவோம். அவரே இருக்கிறவராக நம்மோடு இருக்கின்றார், பயணப்படுகின்றவராக நம்மோடு உடன் இருக்கின்றார், நம்மை வழிநடத்துபவராக அவரே நம்மோடு வாழ்கின்றார் என்பதுதான் உண்மை. எனவே இந்த நல்ல அற்புதமான நாளிலே இறைவனை துதிப்போம், அவரை என்றென்றும் வாழ்த்தி போற்றுவோம். அவருடைய நாமம் என்றென்றும் வாழ்த்த பெறுவதாக. ஆமென்.